நானே பதக்க வந்த பேணி சக்தி நானே பதக்க வந்த பேணி சக்தி நானே பதக்க வந்த பேணி.
மந்திர ஜகரியே தாயே அவமாய் ஆள் பாபாலே அங்கு ஆறு வாரி முத்து
ஏய் கண்ணோடியாத
மந்திர சகரியே தாயே அவமாய் ஆள் பாபாலே
சக்தி நானே பதக்க வந்த பேணி. ஏய் கண்ணோடியாத சக்தி நானே பதக்க வந்த பேணி.
அவனை ஏற்றத்தான் ஓடியா.
திரிசூலி நானே சிதக்க வந்த பேணி.
கோவிந்தா ஏமா முறைக்காதம்மா.
ஏய்
நான் எங்க அம்மால ஒரே ஒரு ஆம்பியாமா.
ஒரு ஒரு புள்ள
ஒரே ஒரு புள்ளமா, என்ன முறைக்காதம்மா.
வந்தவள் யார் என்று விளக்கம் புரிகிறதா?
தெரியல தாயி.
எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவர் தாயே?
இட்ட சர சரம துதிக்கும் வீர பராசக்தி நான். இட்ட சர சர சரம துதிக்கும் வீர பராசக்தி நான். பராசக்தி நான் புகழ் கீர்த்தி நான்.
பராசக்தினார் ஐயா பராசக்தி திருசூலி ஓங்காரகாளி உக்கிரகாளி.
ஓய் பராசக்தி திருச்சூலி ஓய்க்காரகாளி உத்தரகாளி ஊத்துக்காட்டி எல்லையம்மன் மாயாவி என்று சொல்லக்கூடிய சரதேவதை வருகிறேனே. ஆனால் எங்கடா எனக்கு நரபலி?
ஆமாம்.
ஏமா குஞ்சுதாமா இருக்கலாம்னு பார்த்தோம்.
ஏய்
குஞ்சு வேண்டாம் நம்மால் ஒரு ஆள் அதான் தோணுது. ஏத்து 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 ஏத்து.
அம்மா முகத்தினிலே போட்ட முத்து எத்தனையோ தாயே எத்தனையோ, அது சின்ன சிதறி போன முத்து எத்தனை எத்தனையோ. அம்மா கழுத்தினிலே முத்தி எத்தனையோ தாயா எத்தனையோ சிதறி போன முத்தி எத்தனை எத்தனையோ. அம்மா மார்பீடில போட்ட முத்தி எத்தனையோ தாயா எத்தனையோ
மொத்த கும்பலாத்து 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 பிரிக்காதடா பிரிக்காதடா பிரிக்காத கையால் பட்டு.
எத்தனை எத்தனையோ. அம்மா மார்பிடில போட்ட முத்தி எத்தனையோ தாயா எத்தனையோ சிதறி போன முத்தி எத்தனை எத்தனையோ.
ஓய் ஓய் சொல்லு.
கோவிந்தா
கோவிந்தா.
மாயாவி வருகிறேனே ஆனால் நான் எப்பேற்பட்டவருக்கு தங்கை அவதாரம் செய்தேன்.
எப்பேற்பட்டவருக்கு
வைகுந்தன் அந்த வாயனுக்கு தங்கையா கரத்திலே தங்கி மற்றொரு சக்கரம் மற்றொரு கரத்திலே கோதண்டம் இவைகளை எல்லாம் கரத்திலே ஏந்தி வருகின்ற அடியார்களுக்கு ஏழு மலை மீது காட்சி கொடுக்கிறாரே யமதன்னா வெங்கடேச பெருமாள்.
கரத்திலே சங்கு, மற்றொரு கரத்திலே சக்கரம், மற்றொரு கரத்திலே கோதண்டம், இவையெல்லாம் கரத்திலே ஏந்தி காட்சி கொடுக்கின்றாரே வெங்கடேச பெருமாள்.
அவருக்கல்லவா தங்கை அவதாரம் செய்தேன்.
தங்கையாக விளங்கி வருகிறீர்.
ஒரு நாளைக்கு முதல் ஜாமம் முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமான் இரண்டாவது ஜாமம் அழகிலே சிறந்த ஆறுமுக கடவுளும், மூன்றாவது ஜாமம் அப்ராத்திரி வேலை இந்த சரகா
முதல் ஜாமம் விநாயகர் பெருமான். ஆமாம். ஆர்வ பெருமான் ஜாமம். அம்மா உன் கோயில் சுத்தி புல்லு பிடிக்கிறமா தாயே.
என்றும் இல்லாமல் எமது அண்ணா ஏழுமலைக்கு அதிபன் ஏதோ ஆபத்து சிக்கிக் கொண்டார் போலும்.
ஆமா, ஆபத்து ஆபத்து அபய குரல் கேட்கிறது.
தங்க அபயம்
புறப்பட திருமலை.
ஆரண புண்ணியவனே புறப்படு. அதாவத்தனம் அழுத்தம்
ஏன்
அழைத்த காரணம் அரைக்கு வாக்கினம்
உன்னை அழைத்த காரணமும் உரைகுவேன் தினமும்.
ஆயாவி சாஸ்தாங்கமாக பணிகிறேன் அண்ணா.
நல்ல முறையில் வாழ்ந்திருக்க வேண்டும் தங்கா காளிகா.
என்றும் இல்லாமல் தங்க அபயம் அபயம் என்று அபய குரல் கொடுக்க காரணம்
நகரி தேசத்தை ஆண்டவரான் என்ற அப்துல் காதரானவன் என்னை தகாத முறையிலே அடித்து திட்டி எம்முடைய ஆஸ்தியில் ஓர் பங்கை பெற்றுக் கொண்டு அதோ பெரிய மலையடிவாரம் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
என அழைத்தல் வரும்.
அவர்களை மிரட்டி வர வேண்டும் தங்கா.
அண்ணா, நீ இட்ட வேலையை நான் தட்டாமல் செய்து முடிக்க வேண்டுமையானால் இளையவளாக இருந்தாலும் உன்னிடத்திலே நான் கேட்கப் போகும் மூன்று வரங்களை எனக்கு தர வேண்டும் அண்ணா.
என்னென்ன வர வேண்டும் கேளும் தங்கா.
முதல் வரம், இரவோ பகலோ இந்த மாயாவிக்கு உறக்கம் என்பதே வரக்கூடாது. இரண்டாவது வரம், திருப்பதி மாநகரத்தில் உன்னுடைய ஆலயத்தை ஒரு நாளைக்கு நான்
இரண்டாவது வரம்,
தல என்ன பப்புனு போடுறாரு?
9 முறை உலா வர வேண்டும்.
மூன்றாவது வரம்,
உன்னை பார்ப்பதற்காக 6 மலைகளை கடந்து 7வது மலைக்கு கோடான பக்த கோடி உன்னை துதிக்க வருகிறார்களே.
பப்புனு சட்டை போடுறாரு நம்மளால.
ஆமா
யாரு?
அனைத்து பக்த கோடிகளும் இந்த காளிகா தேவியை தரிசித்த பிறகுதான் உன்னையே வந்து தரிசிக்க வேண்டும்.
டக்ளஸ். டக்ளஸ் பாரு, இப்போ போட்டு கேட்கலாம்.
திருப்பதி மாநகரத்தில் முதலில் திகழ்ந்து காளி கோபுரமாக விளங்கட்டும் அண்ணா.
தங்கா, நீ கேட்ட மூன்று வரங்களையும் கடுகன அருளைத்தேன்.
யார் அது?
ஆகட்டும்,
என்னை காண வரும் கோடான கோடி பக்தர்கள் முதன்மையாகவும் தரிசன சேவை பெற்றல்லவா என் திருமலை வந்தெடுத்து என் சேவை பெறுவார்கள்.
அப்படியாகட்டும் அண்ணா.
அவர்களை உயிர் சேதம் இல்லாமல் மிரட்டி வா தங்கா.
பூதகணமே,
சாமி சாமி சாமி, பக்தருக்கு ஒரு 3 சில வரங்கள் வேண்டும் சாமி.
என்ன வர வேண்டும் பக்தா?
சாமி, பல நாட்கள் கேட்கணும் ஒரு எண்ணங்கள்,
ஆ
என்ன கேட்கப் போகிறாய்?
ஆனா வாய்ப்பு வரல சாமி.
என்னை கேட்கலாம் என்று இருக்கிறாய்?
யார்தா?
சாமி முதல் வரம் சுவாமி,
என்ன வரம்?
டேய், எந்த பாட்டி வருதுங்கடா வடிகாலமா.
நாளை நீ கூத்துக்கு போக போறோம் வானாம்பாடி.
ஆமா, வானாபாடி.
ஆ
வானாம்பாடி சாமி.
ஆமா,
11 நாள் ஆட போறாங்க.
ஆ தெரியாது.
11 நாளும் கொய்கறியா போடணும் சாமி.
தந்தேன் தந்தேன்.
அது விட சாமி, ஒரு 5 நாள் கூத்தாடிடுறோமா,
என்னாச்சு?
ஆமா,
5 நாள் கூத்தாடிடுறோமா, அது அப்புறம்
இப்போ கறக்கணுமா?
அதுக்கப்புறம்
ம்
10 மணி 11 மணி வரைக்கும் கூத்தாடணும். அதுவும் ஜோனு மாய பயணம், ஜோனு மாய பயணம்.
ம் சரி சரி.
ஒரு நாள் உட்கார கூடாது, எல்லாம் ஏது ஓடி போனோம். அது அப்புறம் சாமி ஒரு 5 நாள் அப்படி, 5 நாள் அப்படி.
வந்து தெருவில் வச்சு
உன் எண்ணம் நிறைவேறாது, அது நிறைவேறாது.
ஐயா
இதற்கு வரம் அருள் வைக்க மாட்டார் ஆண்டவன்.
நம்ம தலை வானத்தில் போய் தூக்கி வரோம்.
சரி, வேற இருக்குது அப்புறம் கேட்டுக்கிறேன். அந்த பாய் எதிர்பார்க்கிறாரு சித்தி பாய், அவர் கொஞ்சம் பார்த்து
சரியாக.
பூதகணமே,
அரே சுல்தான், இன்னும் கொஞ்ச தூரம் இருக்குது நகரி தேசம்.
எஜமான், ஆமாம், புறப்படலாம்.
நகரி நோக்கி புறப்படலாமா? புறப்பட்டு வா, புறப்பட்டு வா, புறப்பட்டு வா. அந்த சதிர மலை காலை நாமுமே கடப்போம்.
டேய் டேய் கட்டி கட்டி
அடக்காம தப்பி போனதாடா அடடே போடா கல்லடேடி எந்த ஊரடா ஆவலாக போகு தேடியை
சுல்தான், அச்சா சுல்தான், நம்மள யார் வனமகிறது யார் பதியுது?
எஜமான்,
அச்சா.
எங்களை வழிபடுகிறது யார்?
ஏய்,
அச்சா, நீங்கள் யார்?
பெற்று செல்லும் பொருளை கொடுத்தால் விட்டு விடுவேன்.
ஆத்தாடா டேய் டேய் ஓத்தா ஆத்தா சொல்லு.
அச்சா, என்ன வழிபடுகிறது யாரு?
இப்ப பாரு, அம்மா அப்பா குச்சி மொத்தம் வெளியே வர இப்போ தூங்க வைக்காத கண்டி இறங்கும்.
அச்சா, காளியானால் என்ன கண்டிப்பேன் நான் உன்னை. காளியானால் என்ன கண்டிப்பேன் நான் உன்னை. அடி காளியே சகதூளியே, காளியே சகதூளியே,
ஏய், அடமணிக்காய திருடா, என்ன வந்த மகத்த பாடா மூடா.
நிம்மளை ஏன் வழிபடுகிறது? அச்சா அச்சா, அல்லா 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 ஐயோ, அல்லா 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 மேரா பகத்தச்சா
கொஞ்சம் போடுறா, கொஞ்சம் போடு. அல்ல
அல்லா மேரா.
ஏய் வாடா, எல்லாம் ஒன்னால் தான் வாடா.
அச்சா அச்சா அச்சா, நிம்மளை ஏன் வழிபடுகிறது?
ஊருக்கு ஊருக்கு அவனை வர வச்சுட்டு
அச்சா, ஐயோ, அல்லா அல்லா மேரா ஐயோ அல்லா.
எல்லாம்
இல்லாம அடி
அரே பாலச்ச அச்சா, நிம்மளை யாரு?
பாய் ஆத்தா உன்னை அடிக்க மாட்டான்.
ஐயோ அல்லா அப்பா.
இருக்கிற ஆத்தா
ஏய் கசா,
ஏய் பூத கடுமே.
ரசமா ரசமா வருது.
ஏய் முன்னாடி போனா முன்னாடி போனா.
வா பாய்
அரே சுல்தான், நிம்மல்
எஜமான்
பாய்.
அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அல்லாஹ்.
நான் யாரு?
யாரு நீ? யாரு?
ஆத்தாடா.
யாரு நீ? கேள், யாரு நீ? யாரு?
நீ யாரு?
ஆத்தா ஏரியா சுத்துறோடா.
அதே ஏரிகள் இருக்கிற
ஏரிக்கிற மாதிரி எத்தடா?
ஏரிக்கலை இருக்கிற
எல்லாத்தையும் பொறுக்கு மாரியத்தான்.
ஏரிக்கிற
ஏரிக்கலையில இருக்கிற மொத்தத்தை பொறிக்கிட்டியா?
இங்க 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 நிக்கிறான். இங்க போவாடா. கோவிந்தா.
அல்லா
டேய் உங்க பெலா இங்க வாடா. உன்னை இதெல்லாம் எதிர்பார்த்தேன்.
என்னடா?
கோவிந்தா எங்க ஊருக்கு வானா மொத்தம் கவனிச்சிருந்தா ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு அப்படின்னா.
அல்லா
கோவிந்தா
அல்லா அல்லா
போயா போறா போயா போறா.
அரே பாலச்ச.
டேய் ஆத்தா நான் போன் பண்ண சொல்றேன். டேய் ஆடுகிற ஆக்காதடா, கோழி ஆக்குறான்னு நான் ரெண்டு ஆகலாமா நீ?
ஏன் ரெண்டு பேர் இருக்கீங்க?
ஏன்னா வாயினோட குத்துறீங்க. செய்யற ஆள் யாரு?
கோழிக்கறி வந்தா சாப்பிடு, ஆடு வந்தா சாப்பிடு.
செய்யற ஆள் யாரா? பாவம் அது பாவம் இப்ப கை நோவுதுன்னு பாவம். எத்தனை நாள் இருப்பீங்க? போய் கிட்டா போய் போய் போறா.
அல்லா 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 மேராலா அச்சா பகத்தச்சா அச்சா மேரானா.
போய்.
அச்சா பாதி செலவு செஞ்சிடறான், பாதி கொடுக்குறான் மாஸ்டர், பாதி கொடுக்குறான்.
டேய் தேவடியா பையா, இன்னைக்கு தானா மாட்டீங்க.
அச்சா அல்லா மேரானா.
ஓ அப்ப அவன் பாட்டா ஏன்ல உங்க அம்மா தாலியா கிடாக்கி வாடா.
ஐயோ ஐயோ அல்லா, ஐயோ அல்லா, அல்லா ஐயோ அல்லா அல்லா அல்லா.
கோவிந்தா
நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
ஆதா ஆதா இவனை எப்படி விட்டு விடுவேன்?
பூதகணமே, ஏன் அவன் மேல் வஞ்சம்?
நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு அவனை இட்டுன்னு போனாமா, தப்பு இல்லை.
அச்சா பகுத்தச்சா அச்சா குரான் சொல்லுது மாச்சா, குரான் சொல்லுது, குரான் திருக்குரான்
யார் சொல்லிட்டு அது இவர் சொல்றாரு.
திருக்குரான். அல்லாஹ் சொல்றான்,
இவங்க வீட்டு போனா மட்டும்தான் பாவம் இல்லையா? யார் சொல்லிட்டு கூட போயிந்தா எப்படியா பசங்களை உங்களை மொத்த இடத்துல கெரியரை வச்சுட்டு 100 பகடாமா 35 ரூபாய்
அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் குரான் சொல்லுது மாலச்சல். அரே மாலச்சல்.
எங்க ஊர்ல 20 ரூபாய் போய் போடு.
அச்சா பை, ஐயோ அச்சா பகுத்தச்சா அச்சா பகுத்தச்சா பகுத்தச்சா பகுத்தச்சா. வேற வேற. ஐயோ ஐயோ கோவிந்தா கோவிந்தா பாவி கோவிந்தா கோவிந்தா.
அட கொடுத்து தற்போது ஆட்சிது. அடை
பேசாதே சும்மா.
வாய் தரக்கூடாதுன்னு சொல்லு. நான் பாய் சொல்ல அவனோட அடிப்பா காளி. நான் யாரு அங்க சொல்றேன் காளி.
நீ வேணாம், கூத்து வேணாம், போய் வீட்டுக்கு போறேன்.
உன்னை ஒரு அடி அடிக்கும் போது ஐயோ அடிக்காத அடிக்காதுன்றாங்க.
அரே ஏற்கனவே மாதிரியே
நான் ஏரிக்கார மாதிரி இடத்துலடா, ஏரிக்கார ஓர பீ தூண்டா தான் சொல்லு.
ஏற்கனவே. ஐயோ வானச்சா, ஐயோ அல்லா அல்லா அல்லா, ஐயோ அல்லா அல்லா அல்லா, கோவிந்தா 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 அல்லா அல்லா மேலாலா.
போயிட போறா போய் அடிப்பியா? இப்படி விட்டுடுமா?
பூதகணமே,
இவ்வளோ பாய். ஒரு 4 நாளைக்கு முன்ன என் குழந்தை மேல தோசை காந்தி வந்து போச்சு.
தோசம் தோசம்
தோசை வந்து போச்சு. இங்க காந்தி தூக்கி போனேன்.
அச்சா மசூதிக்கு மசூதிக்கு.
அழைத்து செல்லும் போது
இவன் ரெண்டு பேரும் மசூதி இருந்தானுங்க.
அச்சா
என் ஊதுறான பாரு, என் பொண்டாடி பார்த்து ஊதே மாட்டேன்ட்டான்.
அரே பாலச்சா
பொண்டாட்டி நல்லாவே இல்ல.
என் மொண்டாட்டி நல்லா நானும் ஊனா வந்ததா? ஏடா என் மொண்டாட்டி நான் பார்க்கணும் ஊனா வந்ததா? அப்ப என் மொண்டாட்டி நல்லா தான் ஊதி வைனியா? ஏய் மொத சித்தியா? அப்ப என் மொண்டாட்டி நல்லா தான் ஊதி வைனியா? விட மாட்டான். மொமன் இருக்குது கூடு பூச்சா? ஆ ரைட் வா. இது அப்ப யாசம் விட மாட்டான். கோயில போடு. மின்ன வாடா.
ஹலோ ஹலோ
மின்ன வாடா.
ஹலோ ஐயோ அல்லா வேறானா ஐயோ கோயிந்தா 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 கோயிந்தா.
மின்ன போடா. ஆத்தா
சுல்தான்
இவங்க கூட அருமையா கூப்பிட்ட இல்ல ஆத்தா உன பறந்துருப்பான். அப்புறம் இப்போ வனான வாங்க. அப்புறம் அட மூஞ்சி அப்படின்னு கேட்பாங்க.
சுல்தான் இனிமேல் உதவ வாங்க மாட்டான். இனிமேல் பணத்தை கொடுத்துடலாம், பணத்தை கொடுத்துடலாம். அச்சா பாதி செலவு பாதி கொடுத்துடுறான், பாதி பாதி கொடுத்துடுறான் மாதா.
டேய் இந்த ஆத்தா செடி போடாது, இந்த ஆத்தா போடுவான்.
ஓ மாதா ஜெட்டி போட்ட மாதிரியாத்தா, ஜெட்டி போட்ட மாதிரியாத்தா.
கோயிலா போடு. கோயிந்தா கோயிந்தா போட்டா விட்டுடுவான், அடிக்க மாட்டான். இப்படி திருட மாதிரி கீழே பார்க்க கூடாது. கோயிந்தா போடு.
கோவிந்தா
இவன் சொல்றாமா வேலூர் போன நான் பார்த்துருந்தேன், வேலூர் போன கூடி கொடுத்துட்டான்றான் மாமா. உக்காலா ஓய் இவன் அதுதான் சாகத்தால கோயில் கெட்டவாடா. டேய் வேணுதானா நாளைக்கு மொத்தம் பஸ் காட்டு.
அல்லா அல்லா வேறானா நாராயணா நாராயணா நாராயணா.
அடிப்பீங்களா?
ஜெட்டி போட்ட மாதிரியாத்தா.
ஆத்தா ஆட்டுக்கறி 700 ரூபாய் சொல்றான். மொண்டாடி தாலி அறக்கும். ஆடு எவன் வாங்கும்போது 2000 ரூபாய்க்கு கேட்கறான். 7 கிலோ ஆட்டை.
அல்லா
டேய் சின்ன பாய் அவன் வரவே மாட்டான்.
அல்லா
அவன் வந்தா செத்தா போடுவான்.
அல்லா வேறானா அல்லா பகுத்தச்சா பகுத்தச்சா.
விடு
ஐயோ பகுத்தச்சோ ஐயோ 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 இனிமேல் உதவ மாட்டான்.
அப்படியா
பணத்தை கொடுத்துறான், பணத்தை கொடுத்துறான்.
அடி பாய் நான் வாங்கும்போது அப்ப நான் வாங்கும்போது என் ஊர்ல கேளாத.
அடியே மாதத்தை சாகத்தை நாய் ஓடு ஓடு.
சார் பாரு.
நகிரி தேசமா துண்டு துண்டா வெட்டாடு.
அண்ணா
உன் முன்னாடி வந்து ஊதி போடுவாங்க. என் முன்னாடி இப்படி போ. என் முன்னாடி ஊதி எனக்கே தாங்க மாட்டான். இவன் என் மேல இருக்கிற எப்படி தாங்குவான்? வா துண்டு துண்டா
துண்டு துண்டா நகரி தேசம்.
வாடா துண்டு துண்டா.
கூத்தியே வர மாட்டான் வெங்கடேசா, கூத்தியே வர மாட்டான்.
ஏமா பாத்தியா நம்மளுக்கு கூட பேர் இல்ல, அவங்க கூட பேர் தான் பேரு.
அண்ணா அது கிடையாது. நம்ம கம்பெனி பார்க்க வந்து நம்ம கம்பெனில ஆடிட்டாரு, அதான ஒரு பெருமை.
ஆ வா கரெக்டா.
அண்ணா
ஆபத்து என்றால் அழைக்கிறேன் தங்கா.
வந்து நிற்பாள் மாயாவி.
ஆகட்டும் தங்கா.
சுவாமி பிராணபதியே, எங்க சாமியார் பாத்தீங்களா? எங்க சாமியார் பாத்தீங்களா? அவர் ஆளுகாரமே. எங்க நாதர் பாத்தீங்களா? எங்க போனார் தெரியல, எங்க போனார் தெரியல.
ஏமா
உட்காரு உட்காருங்கம்மா.
இல்ல அவங்க டைம் ஆச்சா, கிளம்புங்க.
எங்க
அவங்க கிளம்பிட்டாங்க, இல்லை போட மாட்டாங்க. அப்புறம்
அவங்க உட்காந்து நீ கிளம்ப சொல்றியே.
டிராமா மாதிரி 4 4:30 விட்டு போகுது உங்களுக்குலாம்.
ஆ சாமி வாருங்கள் பிராணபதியே.
அடி ஓம்பியே கணவன் சிவனை சமைத்தவர் போல் வீம்புகள் பேச வேண்டாம் பேசியே வாங்கேதை போல வளைத்து நான் இருக்கும் போது சோம்பேறித்தனமானே சிரிக்கையே இருந்துட்டாயே. அசுத்தம் பாயத்தாரை சொல்லுவாய் உண்மை மீறி சொல்லும் போது சாமல் பூனை பற்றும் காட்டிய கோபத்தால் சாட்டையால் வாட்டும் போது கண்ணை காட்டி நீ மூச்சு விட்டாச்சாக.
கண்ணை காட்டி அழைக்க வந்த கசடரே வாரும், நீ கசடரே வாரும். கண்ணை காட்டி அழைக்க வந்த கசடரே வாரும். தாராளமா இங்க வந்து இன்று மேனிரும் சாமி.
அடிக்கப்பமான சிலவழிக்கும் கண்ணாலானோடி உந்தன் கண்ணாலானோடி
யாரு தம்படித்த சாதனை போல் தட்டி பேசுகிறாய், நீ தட்டி பேசுகிறாய். தாராளமா இங்க வந்து சாமி. கால சுத்திர பாம்பு கடிக்காம போவாதுங்க.
அடி கொண்டவனை விட்டு விட்டு கண்டவனை அடி கொல்லுமோ மனம் அல்லுமோ. கொண்டவனை விட்டு விட்டு கண்டவன் பின் செல்லும் காரிகை போல் என விட்டு சென்று விட்டாய்.
இல்லை சுவாமி,
எப்பொழுது என்ன விட்டு அகன்றாயோ உனக்கும் எனக்கும் உள்ள பந்தங்கள் போய்விட்டன.
இல்லைங்க.
என்ன
கால சுத்திர பாம்பு கடிக்காம போவாது. ஆலமரத்தை பிடித்த பிசாசு கீழே இருக்கிற விநாயகர்னே ஒரு ஆட்டம் ஆட்டம். உங்களை விட்டு போக மாட்டேன் சாமி. வாங்க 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 வாங்க.
நந்தி தேவனை விடுத்து என் அருமை மனைவி அலமேலு மங்கை சகலவிதமான சீர்வரிசைகளோடு வருவதாக என் மைத்துனர் சிவபெருமான் உரைத்திருக்கிறார்.
ஆமா உழைத்திருக்கிறார்.
அன்னவரை அழைத்து வர வேண்டுமேயானால் ஆஞ்சநேயனை சீக்கிரம் வரச்சை.